ரெண்டு விஷயம் மிஸ்ஸிங். Priyanka குஷி அதை விடுங்க, குக் வித் கோமாளி ஃபைனலாக இதை யாரானா கவனிச்சிங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரலாகுது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த குக் வித் கோமாளி ஷோவில் பார்த்தீங்கன்னா யார் யார் வெற்றியாளர்கள் அப்படிங்கிற மாதிரி அறிவிக்கப்பட்ட நிலையில் ரெண்டு விதமான மாற்றங்கள் ரசிகர்களுடைய கவனத்தை பெற்றிருக்குது. இது குறித்த சலசலப்புகள் தான் சோஷியல் மீடியாவில் இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது. ஆக்சுவலாக குக் வித் கோமாளி இந்த சீசன் ஆரம்பத்திலிருந்தே Manimegalai தன்னுடைய இயல்புலேருந்து மாறி இருக்கிறாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் பார்த்தீங்கன்னா பல தரப்புலையுமே எழுந்தவாறே தான் இருந்துச்சு. தனக்கு விஜய் டிவியில் என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே பொது வழியில் போட்டு உடைச்சிட்டாங்க இப்போ Manimegalai. Priyankaவுக்கு விஜய் டிவி அதிக முக்கியத்துவம் தர்றதா மறைமுகமாக சொல்லியிருந்த நிலையில் Priyankaவுக்கு எதிரான விமர்சனங்கள் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவை ஆக்கிரமிச்சிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த டைம் டைட்டில் வினராக Priyankaவை அறிவிக்க போகிறாங்க அப்படிங்கிறதுனால தான் Manimegalai நிகழ்ச்சியை விட்டு வெளியேறினதாகவும் சலசலக்கப்பட்டுச்சு. அதனால் உண்மையிலேயே Priyanka தான் டைட்டில் வினராக அறிவிக்கப்படுவாங்களா, அப்படி இல்லைனா இது வதந்தியா அப்படிங்கிற மாதிரியான குழப்பம் நிலவிச்சு. இந்த நிலையில தான் இப்போ பார்த்தீங்கன்னா cook with Comali grand finale எபிசோடும் வந்துட்டு ஒளிபரப்பு பண்ணிட்டாங்க. நடிகர்கள் அரவிந்த் சாமி, கார்த்திக்னு சொல்லி ரெண்டு சிறப்பு விருந்தினர்கள் கலந்துக்கிட்டு வெற்றியாளர்களுக்கு பரிசுகளை வழங்கியிருக்கிறாங்க. இறுதிப் போட்டியில் இர்ஃபான், விடிவி கணேஷ், பூஜா, ஜோயா, சுஜிதா, Priyankaன்னு சொல்லிட்டு ஆறு பேர் நுழைந்த நிலையில் Priyanka ராமர் ஜோடி பார்த்தீங்கன்னா டைட்டில் வினராக அறிவிக்கப்பட்டிருக்கிறாங்க. Priyankaவுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் பரிசு வழங்கப்பட்டிருக்குது. கோமாளியான ராமருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்குது. அதே போல் ரெண்டாவது பரிசு பார்த்தீங்கன்னா சுஜிதா புகழ் ஜோடி வந்துட்டு வின் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஜோடிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய் பரிசாக கிடச்சிருக்குது. அதே போல் குறைஷி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய் சிறப்பு பரிசாக பெற்றிருக்கிறாரு. ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் ரெண்டு விஷயங்கள் மிஸ் ஆகியிருக்குது. குக்குவித் கோமாளியினுடைய எல்லா சீசன்லேயுமே செகண்ட் ரன்னரப் அறிவிக்கிறது வழக்கமாக இருக்கும். ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா செகண்ட் ரன்னரப் யாரையுமே தேர்ந்தெடுக்கலை. இப்போ அதே போல் எப்பயுமே முதல் பரிசு பெற்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் ரூபாய் கொடுப்பாங்க. ரெண்டாவது இடத்த பிடிச்சவங்களுக்கு அஞ்சு லட்சமும் மூணாவது இடத்த பிடிச்சவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சமும் வழங்கப்படும். ஆனால் இந்த டைம் முதல் பரிசே அஞ்சு லட்சம் தான் கொடுத்துருக்குறாங்க. கோமாளிகள் ராமர், குறைஷி ரெண்டு பேருக்கும் தலா ஒரு லட்சம் கொடுத்துருக்குறாங்க. அதாவது இந்த சீசனை மொத்தமே ஏழே லட்சத்துக்குள்ளே அடக்கிட்டாங்க அப்படிங்கிறது இப்போ பலருடைய கவனத்தையுமே பெற்றிருக்குது. இதை விட முக்கியமாக சன் டிவியினுடைய டாப் குக்கு டூப் குக்கு ஷோவில் பார்த்தீங்கன்னா முதல் பரிசு இருபது லட்சம் ரூபாயும் ரெண்டாவது பரிசு பத்து லட்சம் ரூபாயும் அறிவிக்கப்பட்டிருக்குது. ஏற்கனவே அந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா டாப்பில் போயிட்டுருக்க நிலையில் பரிசு தொகை விஷயத்துலையுமே பார்த்தீங்கன்னா டாப்பில் போயிட்டுருக்குது அப்படிங்கிற மாதிரி இப்போ ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஷாக் ஆகி இருக்கிறாங்க. அதே போல் குக்கு வித் கோமாளி ஷோவோட பரிசு தொகையை பார்த்தீங்கன்னா மொத்தமே ஏழே லட்சத்துக்குள்ள அடைச்சிக்கிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரியாகவும் சன் டிவியினுடைய ரெண்டாவது பரிசு தொகைக்கு கூட உங்களுடைய மொத்த பரிசு தொகையை ஈடாகலையே அப்படிங்கிற மாதிரியா பல விதமான கருத்துகள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ குக்கு வித் கோமாளி ஷோக்கு எதிராக போயிட்டுருக்குது. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணிடுங்க.